வணக்கம். குறள்: உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. இது திருவள்ளுவர் கூறியுள்ள மருந்து பற்றிய கருத்து. சரி, இன்றைய மருந்துக்கான விவாதங்களை பார்ப்போம். உலகில் இன்றளவில் எல்லோராலும் அனுதினமும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் மருந்து. மருந்து என்பது சொல்லளவில் மட்டுமல்ல, பொருளளவிலும் அன்றாடம் பயன்பட்டே வருகிறது. மருந்து என்ற ஒரு சொல் ஒன்றும் இன்று நமக்கு புதிதல்ல. அந்த சொல்லுக்கான பொருள் மட்டுமே பல புதிய பரிணாமங்களை எடுத்துள்ளது. சங்ககாலந்தொட்டே மருந்து என்பது இலக்கியங்களில் பயின்றும் பயன்பட்டும் வருகிறது. திருக்குறளில் வள்ளுவர் மருந்து என அதிகாரமே வகுத்து 10 குறட்பாக்களில் மருந்து பற்றி விரிவாக கூறியுள்ளார். உயிரினத்திற்கு வந்த மற்றும் வரக்கூடிய பிணிகளை களைந்து உயிராற்றலை நிலைபெறச் செய்வது மருந்தின் பணி. அம்மருந்தின் தன்மைகளை அறிந்து அதை கையாளும் விதம் தெரிந்தவரை மருத்துவர் என்கிறோம். ஆக மனிதன் உள்ளிட்ட இப்பிரபஞ்ச உயிர்கள் எல்லாவற்றினும் செயல்பாட்டு குறைபாடுகளை களைந்து ஆற்றலை பெருக்குவது மருந்து ஆகும். எனவேதான் தற்கால அறிவியலின் கால கணக்கீடுகளுக்கு அப்பாற்பட்டவரான திருமூலரும் உணவே மருந்து என்று கூறினார். வள்ளுவரும் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று மருந்தின் தேவையின்மை குறித்து கூறியுள்ளார். தெளிவான காலக்கணக்கீடுகள் இல்லாமலேயே 3000 ஆண்டு என்று கூறும் சங்ககாலந்தொட்டு பிந்தைய நூற்றாண்டு ஆங்கிலேயரின் ஆதிக்க காலம் வரையும் மருந்து என்பதற்கான பயன்பாட்டு முறைகளுக்கும் தேவைக்குமான மிகுதி பற்றி கூறாமல் தேவையின்மைக்கான வழிமுறைகளையே பெரிதும் வலியுறுத்தி கூறி வந்துள்ளனர். இப்பேரண்டத்தில் உச்ச அறிவு கொண்டுள்ளோம் என கர்வம் கொண்டு வாழும் மனிதர்களுக்கே மருந்து என்பது தன் வீட்டு அருகிலேயே எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளாக இருந்து வந்துள்ளது. ஆனால் ஒன்றிரண்டு பிந்தைய தலைமுறைகளிலிருந்து மருந்து என்ற சொல்லும் அதற்கான பொருளும் எப்படி பயன்படுத்தப்பட்டு வருகிறது என ஆறறிவு கொண்ட உயிரினமாக நாம் அணுகுவோம். இன்றளவில் மருந்து என்று அழைக்கப்படும் சில சொற்களை பார்ப்போம். பூச்சி மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, களைக்கொல்லி மருந்து, இது விற்கும் விற்பனையகம் பூச்சி மருந்து கடை, இதை செடிகளுக்கு மரங்களுக்கு அல்லது மற்றும் ஓரறிவு ஈரறிவு உயிரினங்களின் மீது தெளிப்பவர் மருந்தடிப்பவர் எனவும், அதற்கு பயன்படுத்தப்படும் இயந்திரம் மருந்தடிக்கும் மிஷின், அதாவது இன்றளவில் அது சிறிய பெரிய ட்ரோன்களையும் சேர்த்து எனவும் கூறி கூறி நம் எல்லோருடைய மனதிலும் மருந்து என்னும் அடைமொழியோடே நிலை பெற்றுவிட்டது. இனியாவது கொஞ்சம் யோசிப்போம் நண்பர்களே. இந்த பூச்சி மற்றும் களைக்கொல்லி மருந்துகளை மனிதன் உள்ளிட்ட பேரண்டத்தில் வாழும் உயிர்களில் எந்த உயிரினமோ நுகர்ந்தாலோ உட்கொண்டாலோ உயிரிழப்பு ஏற்படும் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. அப்படி இருக்க இதை பல்லுயிர்கொல்லி விஷம் என்றல்லவா அழைக்க வேண்டும்? ஏன் மருந்து என்ற அடையோடு அழைக்கப்படுகிறது? எப்போதாவது ஒரு கணம் இதை பற்றி யோசித்திருப்போமா? ஒரு உயிரியை கொன்று அருகில் இருக்கும் உயிரோடு ஊடுருவி உயிராற்றலை குறைத்து கேடு விளைவிக்கும் விஷத்தன்மை கொண்ட ஒரு பொருள் எப்படி அதன் நேரெதிர்த்தன்மை கொண்ட மருந்து என்னும் சொல்லோடு ஒட்டி கொண்டது? நண்பர்களே, இனியாவது அடுத்த தலைமுறை செல்வங்களுக்கு பொய்யை களைந்து மெய்யியலை புகட்டுவோம். இப்புவியில் வாழும் ஜீவராசிகளுள் உயர் பொறுப்பு கொண்ட நாம் இனியும் உறங்காது விழித்து கொண்டு மருந்து என்னும் சட்டையை மாட்டிக்கொண்டு உலவும் விஷங்களுக்கெல்லாம் விஷமென்றே பெயரிட்டு அழைப்போம். உயிர்கொல்லி விஷம், பல்லுயிர்கொல்லி விஷம், விஷம் விற்பனையகம், விஷம் தெளிப்பவர், விஷம் தெளிக்கும் இயந்திரம் என்று வாய்விட்டு அழைப்போம். நண்பர்களே, எப்படியாவது நம் காதுகளில் விஷம் என்னும் சொல்லை திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு அதன் பயன்பாடு குறையும் என்ற ஒற்றை நம்பிக்கையிலேயே இக்கொடிய சொல்லை பயன்படுத்தியுள்ளேன். மாற்றம் என்பது தனி ஒருவனாக தன்னிலிருந்தே நிகழ வேண்டும் என்பதில் உறுதியுடையவனாக கூறுகிறேன். தற்சார்பு வாழ்வியலை நோக்கி நகருங்கள். இயற்கை வழி வேளாண்மையே சிறந்த வழி என தொடருங்கள். ஐயா நம்மாழ்வாரின் உரையை கேட்டதிலிருந்து என்னில் ஏதோ ஒரு புழு நெருடுவது போல இருந்தது. அதை தட்டிவிட்ட உணர்வில் இருக்கிறேன். அவ்வளவே. தற்சமயம் விடைபெறுகிறேன். வணக்கம்.